வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது நம்ம கோழி குஞ்சுகள் விற்பனைக்காக இருக்குது, அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை பார்த்திங்கன்னா நம்ம தாய் கோழி வந்து இந்த வீடியோவில் இணைச்சி காட்டியிருக்கேன். நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இது ஃபுல்லாகவே வந்து நம்மளோட தாய் கோழி. நம்ம குஞ்சுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம இதோட முட்டைகளை எடுத்து தான் நம்ம இங்குபேட்டரில் பொறிக்க வச்சு அந்த குஞ்சுகள் தான் நம்ம விற்பனை பண்ணுறோம். வெளியில் முட்டை வாங்குறதோ இல்லை வேறு வேறு கிராஸ் ஆன கோழியோ அதெல்லாம் நம்மக்கிட்ட கிடையாதுங்க. ஒரிஜினல் தூய சிறுவிடை கோழிகள் மட்டும் நம்மக்கிட்ட இருக்குங்க. அதுதான் இந்த வீடியோவில் நான் வந்து பெரிய கோழியை காமிக்கிறேன். பெரிய கோழி வேணுன்றவங்களும் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். ஆனால் அதிகபட்சமாக ஒரு அஞ்சு கோழிக்கு மேலே கொடுக்க மாட்டோம். ஏன்னா பேரண்ட்டை வந்து நம்ம அதிகமாக எடுக்க மாட்டோம். அப்படியே நாங்கள் ஓனாக வந்து குஞ்சுகள் வளர்த்து பெரிய கோழி ஆகுது இல்லையா, அந்த கோழிகளை தான் நாங்கள் கொடுப்போம். ஏன்னா அஞ்சு கோழிக்கு மேலே நம்ம பாக்ஸில் போட்டு வெளியூருக்கு நம்ம அனுக்க அனுப்ப முடியாது. அதேமாரி டிரான்ஸ்போர்ட் எங்கெல்லாம் இருக்கோ அந்த ஏரியாவுக்கு மட்டும்தாங்க அனுப்ப முடியும். நம்ம சொந்தமாக வந்து நம்ம வண்டியில் போட்டு நம்ம அனுப்ப முடியாதுங்க. குஞ்சுகளும் அதுமாரி தான். ஒரு நாள் குஞ்சுகள்லாம் பார்த்திங்கன்னா எல்லா ஏரியாவுக்கும் எந்த ஏரியாவுக்கெல்லாம் பஸ் வசதி இருக்கோ அதில் நாங்கள் பஸ்ஸில் போட்டு கொடுப்போம். நம்மக்கிட்ட ஒரு நாள் குஞ்சு கூட பார்த்திங்கன்னா ஐம்பத்தஞ்சு ரூபா நம்ம சேல் பண்ணுறோங்க. நீங்கள் வந்து அதே நேராக வந்து நம்ம பண்ணையில் விசிட் பண்ணி நீங்களே எடுத்தீங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துருவோங்க. இதில் ஏன்னா டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் இதெல்லாம் சேர்த்து ஐம்பத்தஞ்சு ரூபா நமக்கு அடக்கம் வருங்க. நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா டைரெக்டாக நம்ம ஐம்பது ரூபாய்க்கு நம்ம சேல் பண்ணுவோங்க. ஒரு நாள் குஞ்சுன்னா பொரித்து அன்றைக்கே நம்ம கொடுக்குறது இல்லைங்க. அதேமாதிரி நம்ம ஒரு மூணு நாள் வெயிட் பண்ணி வச்சுருந்து அதுக்கப்புறம் தான் நம்ம வெளியில் சிக்கு. ஏன்னா ஒன்று ரெண்டு டேமேஜ் தான் நம்மக்கிட்டே அந்த இறப்புகள் போயிடும். அதனால் வெளியில் அப்படி தான் நம்ம இன்ன வரைக்கும் சேல் பண்ணிட்டுருக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இங்குபேட்டரு முப்பது முட்டையிலேருந்து ஐநூறு முட்டை, ஆயிரம் முட்டை, எவ்வளோ கெப்பாசிட்டி வேணாலும் நம்மக்கிட்ட முட்டைக்கான இங்குபேட்டரு இருக்குங்க. வேணுன்றவங்க நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. உங்களோட பட்ஜெட்டுக்கு தகுந்த மாரி நம்ம இங்குபேட்டர் மேக் பண்ணி கொடுக்குறோங்க. இல்லைங்க என்கிட்ட வந்து இந்த ரேட்டில் வந்து எனக்கு ஒரு இங்குபேட்டர் செஞ்சு கொடுங்கன்னு சொன்னாலும் அதுக்கு தகுந்த காஸ்ட்டில் நம்ம உள்ளே இருக்கிற ரா மெட்டீரியலில் அதுக்கு தகுந்த பட்ஜெட்டில் நம்ம பண்ணி கொடுக்குறோங்க. மேலும் பார்த்திங்கன்னா உங்கள் நீங்கள் கிட்ட உங்கள்கிட்ட இருக்கிற இங்குபேட்டர் எந்த கண்டிஷனாக இருந்தாலும் சரி, நம்ம யார்கிட்ட வாங்கியிருந்தாலும் சரி, என்ன மாடல் கண்ட்ரோலாக இருந்தாலும் சரி, எல்லா கண்ட்ரோலும் நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுப்போங்க. அதே போல் நம்ம இந்த எங்கே இங்குபேட்டர் வேணும்னாலும் நம்ம டிரான்ஸ்போர்ட்டு அவைலபிளாக இருக்குங்க. எல்லா ஏரியாவுக்கும் டிரான்ஸ்போர்ட் இருக்குது. நம்ம பார்சல் சர்வீஸில் புக் பண்ணி அனுப்புவோங்க. அதனால் அதே போல் இங்குபேட்டருக்கான ஸ்பேர் பார்ட்ஸு நீங்களே நாங்கள் செய்ய போகிறோன்னீங்கன்னா உங்களுக்கான ரா மெட்டீரியல் எல்லாமே நம்மக்கிட்ட கிடைக்குங்க.
மீண்டும் இந்த கோழி குஞ்சுங்கள்லாம் பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஐம்பது குஞ்சுங்க. ஒரு நாள் குஞ்சுன்னு சொல்கிறோம் இல்லையா, அது குறைஞ்சது ஒரு பாக்ஸுக்கு ஐம்பது குஞ்சு மினிமம் ஆர்டர் எடுக்குங்க. அதை தான் நம்ம அனுப்ப முடியும். மேலும் பார்த்திங்கன்னா நீங்கள் டைரெக்டாக வரீங்கன்னா என்கிட்ட முன்னாடியே கால் பண்ணி புக் பண்ணிவிட்டு அப்புறம் வாங்க. ஒரு நாள் குஞ்செல்லாம் முன்னாடியே புக் பண்ணிட்டு தான் கிடைக்கும். ஏன்னா திடீர்னு வந்து ஒரு நாள் குஞ்சு கிடைக்குமான்றது சாத்தியம் இல்லைங்க. அதனால் இப்போ நம்மக்கிட்ட வேறு குஞ்சுகளும் ஸ்டாக்கு இல்லை, ஒரு நாள் குஞ்சுகள் தான் இருக்குது. வேணுன்றவங்க தாராளமாக வாங்கி வளங்க. அதே போல் இந்த குஞ்சுகள்லாம் ஏன் வளர்க்க சொல்கிறேன்னா, இது ஒரிஜினல் தூய சிறுவிடை இனங்கள் வந்து அழிஞ்சிட்டு வர இனம் இனத்தில் இது ஒன்று. அதே போல் இந்த கோழிகள் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு யூஸுக்கு அழகாக வளரக்கூடியது. நோய் எதிர்ப்பு தன்மை அதிகம் உள்ள கோழி இது. ஏதாவது நோய் வந்தாலும் சீக்கிரம் சாகாது. அந்த மாரியான அதேமாரி தீவனமும் அதிகமாக எடுக்காதுங்க. இதெல்லாம் மேய்ச்சலில் புழு பூச்சி இதெல்லாம் சாப்பிட்ற கோழி வகையை சார்ந்தது. அதே போல் இந்த கோழி ரேட்டு பார்த்திங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டு இங்கேயே வந்து ஸ்பாட்டில் கறிக்காக போகிற கோழியே வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் போகுதுங்க. அப்போ ஒரு கோழி ஒன்றே கால் கிலோ வந்தால் கூட நமக்கு இந்த கோழியோட காஸ்ட்டு எழுநூறுவா பக்கம் வந்துடுதுங்க. அதனால் நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி எதெல்லாம் நமக்கு டிமாண்ட் இருக்கோ, எதெல்லாம் தட்டுப்பாடு இருக்கோ அந்த கோழி இனங்களை வளர்த்து நீங்களும் வந்து ஒரு தொழிலை வந்து முன்னோடியாக கொண்டு போகலாங்க. அதுமாரி தொடர்ந்து நம்ம சேனலில் பார்த்துட்டு வாங்க. அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம இன்குபேட்டர் எல்லாரோட ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டில் நம்ம கொடுக்க போகிறோம். அதனால் தாராளமாக நீங்கள் வாங்கி பயனடையலாம். மீண்டும் பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.